வீட்டுக்கு வந்த கமலை நலன் விசாரிச்சாரு வீரையா. என்னடா கமல், எப்ப வந்த? வீட்ல அத்தை மாமா எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்க மாமா. என்னன்னா என் முறப்பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்க பணம் ஏற்பாடு பண்ண சொன்னீங்க, ஆனா முடியல. கடனுக்காக எவ்வளவோ அலைஞ்சு பார்த்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கல மாமா. சரிடா, நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ சுஜாதா குடிக்கிற தண்ணி எடுத்துட்டு வந்து கமல் கிட்ட கொடுத்தா.
தம்பி வாப்பா, சாப்பிடுவ?
போடா, போய் சாப்பிடு. வீட்லேருந்து கிளம்புறப்போ சாப்பிட்டியோ என்னமோ. அப்புறம் சாப்பிட்றேன் மாமா. உங்களுக்கு கோபாலும் ஜெகபதியையும் தெரியும்ல? ஆ தெரியும்டா, ரெண்டு பேருமே வட்டி வியாபாரிங்க தானே. லாவண்யா கல்யாணத்துக்கு நம்ம கடன் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு அங்க எங்கன்னு எதுக்கு அலையணும்? வட்டி வியாபாரம் செய்யற ரெண்டு பெரிய மனுஷங்க உங்க ஊர்லயே இருக்காங்கல்ல.
ஆமாப்பா, கோபால் ஜெகபதின்னு ரெண்டு வட்டி வியாபாரி இருக்காங்க.
கோபால் கம்மி வட்டிக்கு கேட்டு வரவங்களுக்கு பணத்தை கடனா கொடுத்து சமயத்துக்கு உதவி செய்யறாரு.
யாராவது வாங்கின கடனை பாதியிலே கொடுக்காம விட்டுட்டா வற்புறுத்தி தொந்தரவு பண்ண மாட்டாரு. அதனாலதான் கோபால்னா இந்த ஊர்ல எல்லாருக்கும் இஷ்டம்.
அப்போ போய் கம்மி வட்டிக்கு பணம் கொடுக்கற கோபால நேர்ல போய் பார்த்து லாவண்யா கல்யாணத்துக்கு பணம் கேட்கலாம்ல? இல்லடா, நானு ஜெகபதி கிட்ட வேலை பார்க்கறேன்ல. அப்போ இன்னும் நல்லதா போச்சு, ஜெகபதி கிட்டே பணத்தை கேட்கலாம்ல.
அப்போ நம்மளுக்கு இந்த வீடு மட்டும் இல்ல, இருக்க நிழல் கூட இருக்காது. ஜெகபதி பேராசக்காரன். அதிக வட்டிக்கு பணம் கொடுத்து லட்ச லட்சமா சம்பாதிச்சு கோட்டைய கட்டுறதுக்கு கனவு கண்டுட்டு இருப்பான்.
அது மட்டும் இல்லடா, கடனை அடைக்க முடியலன்னா அவங்க அடமானமா வச்ச நகை, நிலத்தை, வீட்டை எதையும் திருப்பி கொடுக்காம கடன் வாங்கினவங்கள நடு தெருவுக்கு கொண்டு வந்துருவாரு. அதனால தாண்டா இந்த ஊர்க்காரங்க அவனை மனசாட்சி இல்லாதவன், ராட்சசன்னு திட்டுவாங்க. அது சரி மாமா, அப்போ நம்ம பிரச்சனை எப்படிதான் தீர்றது? என்னமோடா, அந்த ஆண்டவன் தான் இதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். இப்படி மூணு பேரும் சேர்ந்து சாப்பாடு சாப்பிட போனாங்க. கோபாலுக்கு அந்த ஊர்க்காரங்க நடுவுல நல்ல பேர் இருந்தது. ஜெகபதிக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. எப்படியாவது கோபாலோட பேரை கெடுக்கணும்னு முயற்சி பண்ணான். அந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ராமர் கோவிலை கட்டினாங்க. அந்த ஊர் ஜமீன்தார் கொடுத்த கொஞ்சம் தங்கத்தை வச்சு நகைகள் செஞ்சாங்க. அந்த கோவிலோட சாவிய யார் கையில பொறுப்பா கொடுக்கணுன்றத ஜமீன்தார் வீட்டு முன்னாடி பெரியவங்கெல்லாம் சேர்ந்து வாதம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஊர்க்காரங்கெல்லாம் அவங்க அவங்களுடைய அபிப்பிராயத்தை சொன்னீங்க. கோவிலோட சாவிய நேர்மையை கடைபிடிக்கிற கோபால் கையிலேயே கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால கோபால் கையில கோவில் சாவியோட பொறுப்பை இப்போ நான் தரேன். இப்படி சொன்னதுமே ஊர்க்காரங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, கை தட்டினாங்க. கோபாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஜெகபதியால இதை பொறுத்துக்கவே முடியல, பொறாமப்பட்டான். கோபப்பட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்தான். அவன் கூடவே அவன்கிட்ட வேலை பார்த்த வீரையனும் வந்தாரு. தினம் தினம் கோபாலுக்கு இந்த ஊர்ல நல்ல பேர் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. போனா போதுன்னு விட்டேன். ஆனா இவ்வளோ மோசம் அவமானம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. எப்படியாவது அந்த கோபாலோட பேரை கெடுக்கணும். ஏதாவது யோசனை இருந்தா சொல்லு வீரையா. ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா, எனக்கு அந்த மாதிரி எந்த யோசனையும் தோணல. கோபால ஏதாவது பண்ணி ஆகணும். ஆனா எப்படி? இப்படி தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருந்த ஜெகபதிக்கு வீரையனோட மனைவி சுஜாதா கோபால் வீட்டில தான் வேலை பார்க்கறான்ற விஷயம் தோணுச்சு. நல்லா யோசிச்சு ஒரு திட்டம் தீட்டினான். ஆமா வீரையா, உன் மனைவி அந்த கோபால் வீட்டில தானே வேலை பார்க்கறா? ஆமாம் தம்பி. சரி சரி, நீ போய் அவங்கள கூட்டிட்டு வா, பேச வேண்டியது இருக்கு. எதை பத்திங்க தம்பி? நீ போய் சுஜாதாவை கூட்டிட்டு வா, என்ன புரியுதா? போ, வந்தோடனே எல்லா விஷயத்தையும் சொல்றேன். இப்படி சொன்னதுமே வீரையன் எதுவுமே பேசாம அங்கேருந்து கிளம்பி போய் சுஜாதாவை கூட்டிட்டு ஜெகபதி வீட்டுக்கு வந்தாரு. சுத்தி வளைக்காம விஷயத்துக்கு வரேன் வீரையா. இங்க பாரு சாவித்ரி, நீ அந்த கோபால் வீட்டில் வேலை பார்க்கறதால அவன் வீட்டில இருந்து அந்த கோவில் சாவியை கொண்டு வந்து கொடுத்தினா உன் பொண்ணு கல்யாணத்துக்கு தேவையான பணத்தை நானே கொடுக்கறேன். எனக்கு நீ வட்டியும் கொடுக்க வேணாம், அசலையும் கொடுக்க வேணாம். ரெண்டு பேரும் நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்க. இப்படி சொன்னதுமே வீரையாவும் சுஜாதாவும் அங்கேருந்து கொஞ்சம் வெளியில வந்தாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு மகளோட திருமணத்துக்காக ஜெகபதி சொன்ன இந்த திட்டத்துக்கு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. இத போய் ஜெகபதி கிட்ட சொன்னாங்க.
நான் ஒத்துக்கிறேங்க ஐயா. ஆனா எங்களுக்கு குடுக்கற பணத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல?
இல்ல சுஜாதா, வேணும்னா பேப்பர்ல எழுதி தரேன். இப்படி சொன்னதுமே வீரையவும் சுஜாதாவும் நம்பி ஜெகபதி கிட்ட பணத்தை கை நீட்டி வாங்கினாங்க. எப்பவும் போலவே அன்னைக்கும் கோபால் வீட்டுக்கு சுஜாதா வேலைக்காக வந்தா. தான் மேலையும் தன்னோட நடவடிக்கை மேலையும் அந்த வீட்டுல யாருக்கும் எந்த ஒரு சந்தேகம் வராதபடி வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டே கோபால கவனிச்சா சுஜாதா. கோபால் அந்த கோவில் சாவிய ஒரு பெட்டியில வச்சு பத்திரமா வச்சான். இத சுஜாதா கவனிச்சா.
இந்த ஐயா அந்த பெட்டிய பத்திரமா இப்படி பூட்டி வச்சிருக்கிறப்ப இதோட சாவி எடுத்துட்டு போய் ஜெகபதி ஐயா கிட்ட எப்படி கொடுக்கறது?
இப்படி யோசிச்சுட்டு இருந்தப்போ கோபால் மனைவி லக்ஷ்மி நகைக்காக அல்மிராவை திறந்து நகைகளை எடுத்துட்டு மறுபடியும் பூட்டுறதுக்கு மறந்து போய் அங்கேருந்து கிளம்பி போயிட்டா. இத பார்த்த சுஜாதா,
இதுதான் நல்ல சமயம், இத விட்டுடக்கூடாது.
இப்படி சுஜாதா நினைச்சு மெதுவா யாரும் பார்க்காதபடி அந்த அல்மிரா கிட்ட வந்து அந்த பெட்டியோட சாவியை எடுத்துக்கிட்டா. வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்குன்னு லக்ஷ்மி கிட்ட சொல்லிட்டு நேரா அங்கேருந்து கிளம்பி ஜெகபதி வீட்டுக்கு வந்தா. அவன்கிட்ட அந்த சாவியை கொடுத்தான். ஜெகபதிக்கு அந்த சாவியை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். வீரையாவும் சுஜாதாவும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஒரு நாள் ராத்திரி ஜெகபதி ஊரே தூங்கிட்டு இருந்தப்போ யாருக்கும் தெரியாம அந்த கோவிலுக்கு போய் பூட்டை திறந்து கடவுளுக்கு அலங்கரிக்கிற நகைகளை திருட்டுத்தனமா பையில எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். மறுநாள் காலையில கடவுளோட நகைகள் காணோன்ற விஷயம் ஊர் முழுக்க பரவிடுச்சு. வீரையாவும் சுஜாதாவும் பயந்தாங்க. கோவிலோட சாவி பத்திரமா கோபால் கிட்ட இருக்கிறப்போ திருட்டுத்தனம் எப்படி நடந்ததுன்னு யாருக்குமே புரியல. ஜமீன்தார் இந்த விஷயத்துக்காக ஊர் மக்களை பஞ்சாயத்துக்கு கூட்டினாரு. ஊர் மக்களோட சேர்ந்து கோபால் ஜெகபதி ரெண்டு பேரும் வந்தாங்க. என்ன கோபால், கோவிலோட சாவி உங்ககிட்ட தான் இருக்கு, அப்போ இந்த திருட்டுத்தனம் எப்படி நடந்தது? இதுக்கு நீங்க கொடுக்கிற விளக்கம் என்ன? இப்படி கேட்டதுமே கோபால் ரொம்ப நேர்மையா, ஐயா, கோவிலோட சாவிய பெட்டியில வச்சு பத்திரமா தான் வச்சிருந்தேன். 2 நாளா அந்த சாவிய காணோம். எவ்வளவோ தேடி பார்த்துட்டேன், ஆனா கிடைக்கல இப்படி சொன்னான். இதுதான் நல்ல சமயம்னு நினைச்சுக்கிட்டு ஜெகபதி, இந்த கோபால் நம்மளெல்லாம் ஏமாத்திட்டான், அவனே நகைகளெல்லாம் திருடிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறான், இவனுக்கு தகுந்த தண்டனைய கொடுக்கணும் இப்படி உரக்க சொன்னான். ஜமீன்தாருக்கு ஜெகபதி சொன்னதுல நம்பிக்கை இல்ல. கோபால் நேர்மையானவன்னு நம்பினாரு. இதுக்கு நடுவுல ஏதோ நடந்திருக்கு, அதை எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணாரு. வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் மோதிரங்களை எடுத்துட்டு வந்தாரு. கோபால் வீட்டுல வேலை பார்க்கறவங்க எல்லாரும் ஒரு பக்கமா நில்லுங்க இப்படி சொன்னதுமே சுஜாதாக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. மத்த வேலைக்காரங்களோட சேர்ந்து சுஜாதாவும் ஒரு பக்கமா வந்து நின்னான். ஜமீன்தார் அவங்க கிட்ட ஆளுக்கு ஒரு மோதிரத்தை கொடுத்தாரு. உங்களுக்கு கொடுத்திருக்க மோதிரம் சக்தி வாய்ந்தது. ஒரு முனிவர்கிட்டேந்து இதை நான் வாங்கினேன். திருடாதவங்க மோதிரம் மட்டும் பளபளன்னு மின்னும். இப்போ இதை நீங்க எடுத்துட்டு போயிட்டு நாளைக்கு திருப்பி தரணும், ஜாக்கிரதை. இப்படி ஜமீன்தார் சொன்னதுமே எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. சுஜாதா தன்னோட கணவன் வீரையனோட சேர்ந்து சாவியை திருடின விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்னு தனக்கு தெரிஞ்ச நகை வியாபாரி கிட்ட போய் மோதிரத்தை பளபளப்பாக்கிட்டு வந்தா. மறுநாள் காலையில எல்லாரும் பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. சுஜாதாவும் வந்தா. எல்லாரும் அவங்கவங்க மோதிரத்தை ஜமீன்தார் கிட்ட கொடுத்தாங்க. மோதிரத்தை ஜமீன்தார் பார்த்தாரு. அந்த மோதிரங்கள்ல சுஜாதா மோதிரம் மட்டும் ஜொலிச்சுது. ஜமீன்தாருக்கு உண்மையான திருடன் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. உடனே, சுஜாதா, உண்மைய சொல்லு, நகைகளை எங்க ஒளிச்சு வச்சிருக்க? இப்படி ஜமீன்தார் கோபமா கேட்டார். இதை கேட்டு சுஜாதாக்கு உதறல் எடுத்துருச்சு. ரொம்ப பயந்துட்டா.
ஐயா, எனக்கு நகைய பத்தி எதுவும் தெரியாது. புத்தி கெட்டு போய் அந்த சாவியை கொண்டு போய் ஜெகபதி ஐயா கிட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது.
இப்படி சொல்லி ஜமீன்தார் கிட்ட கெஞ்சி கேட்டா. ஜெகபதி தான் செஞ்ச இந்த துர்ச்செயல் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சுன்னு தலை குனிஞ்சு நின்னான். அதுக்கு ஜமீன்தார், ஜெகபதி, நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. பவித்திரமான கடவுள் நகையை திருடி இருக்க. நியாயம் நேர்மையை கடைபிடிக்கிற கோபால் மேல பழிய சுமத்தி குற்றவாளியா எல்லார் முன்னாடியும் நிக்க வச்சிருக்க. அதனால உனக்கு தண்டனையா 200 செவுக்கடி கொடுக்கணும்னு நான் ஆணையிடுறேன் இப்படி சொன்னாரு. அதுக்கு கோபால் ஜெகபதிய மன்னிச்சு விடும்படி ஜமீன்தார் கிட்ட கேட்டுக்கிட்டான். கோபாலோட இந்த கோரிக்கையை மறுக்க முடியாம ஜமீன்தார் ஜெகபதிய மன்னிச்சு விட்டுட்டாரு. துரோகம் செஞ்சவங்களுக்கு கூட நல்லதே நினைச்ச கோபாலோட நல்ல மனச அங்க இருந்தவங்க எல்லாம் பாராட்டினாங்க. ஜெகபதி வருத்தப்பட்டு கோபால் கைய பிடிச்சுக்கிட்டு, துர்புத்தியோட நான் செஞ்ச இந்த செயலுக்கு என்ன மன்னிச்சிடு, இப்பவாவது நீ மாறினியே அது போதும் இப்படி கோபால் சொன்னான். அப்பத்துலேருந்து ரெண்டு பேரும் எவ்வளவோ நல்ல செயல்களை செஞ்சு உண்மையான பெரிய மனுஷன்ற பேரை வாங்கிக்கிட்டு அந்த ஊர்ல வாழ்ந்தாங்க. ஊர்க்காரங்களும் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ராமாபுரம்ல ராமுன்னு ஒருத்தன் இருந்தான். ராமுவோட அப்பா தேவேந்திரன், அம்மா சாவித்ரி. ரெண்டு பேரும் விவசாயம் பண்ணி வாழ்ந்து வந்தாங்க. ராமுவோ அப்பா அம்மாக்கு ஒத்தாசையா இருந்து அந்த ஊர்லயே சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு வாழ்ந்து வந்தான். இது மாதிரி அந்த குடும்பத்துல இருந்தவங்கெல்லாம் ஏதாவது ஒரு வேலையை பார்த்து வாழ்க்கையை நடத்தி வந்தாங்க. ஒரு நாள் தேவேந்திரன், டேய் ராமு, அடிச்ச புயலுக்கு வயலெல்லாம் நாசமா போச்சு. இந்த முறையும் அறுவடை செய்யறப்போ மறுபடியும் புயல் வந்து எல்லாத்தையும் நாசமாக்கிடுமோன்னு பயமா இருக்குடா.
ஆமாப்பா, நம்ம நிலைமையே சரியில்லை. எல்லாத்துலயும் நஷ்டம்தான் வருது. கொஞ்ச நஞ்சம் சேர்த்து வச்சதை வச்சு உனக்கு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ஒன்னும் முடியல. என்ன செய்யறதுனே எங்களுக்கு தெரியலப்பா.
இங்க பாருங்கம்மா, ஒன்னொன்னுத்துக்கும் இப்படி நீங்க பயந்தீங்கன்னா எப்படி? கொஞ்சம் பொறுமையா இருக்க வேணாமா? பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். அதுக்கெல்லாம் இப்படி பயந்தா என்ன பண்ண முடியும்?
அது இல்லப்பா, நம்ம நிலத்துல விளைச்சல் வரப்போகுது, மழை பெய்யற வாய்ப்பும் இருக்கு. அதான்ப்பா அவரு ரொம்ப பயத்துல இருக்காரு. அவர் யோசிக்கிறத பத்தி தான் உனக்கு தெரியும்ல.
அப்பா, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, கொஞ்சம் தைரியமா இருங்க. நீங்க தான் எங்களுக்கு தைரியம் சொல்லணும். ஆனா அது இல்லாம நீங்களே இப்படி பயந்தா என்ன பண்றது? சரி சரி போதும், நிறுத்துறீங்களா? அம்மாவும் பையனும் புலம்புறத நிறுத்துங்க. என்னோட அனுபவம் உனக்கு இருக்கா ராமு? நான் நல்லா யோசிச்சு தான் சொல்றேன். இந்த வருஷமும் புயல் கண்டிப்பா வரும். நம்ம வயல்லாம் நாசமா தான் போக போகுது. ஏற்கனவே கடன் தலைக்கு மேல இருக்கு. அதை தீர்க்க முடியாம ரொம்ப பிரச்சனையில இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு பிரச்சனை வரப்போகுது. நீங்க என்னடானா இப்படி பேசிட்டு இருக்கீங்க. அது இல்லப்பா, நான் என்ன சொல்றேன்னா. போதும்டா ராமு, எனக்கு மனசு கொஞ்சம் சரியில்லை, நான் அப்படியே வெளியில போயிட்டு வரேன். இப்படி தேவேந்திரன் வருத்தத்தோட யோசிச்சுக்கிட்டே வீட்லேருந்து கிளம்பி போனாரு. தேவேந்திரனை பார்த்து ராமுவும் சாவித்திரியும் வருத்தப்பட்டாங்க. என்னம்மா அப்பா யார் பேச்சும் கேட்க மாட்டேன்றாரு, அவருக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்க மாதிரி நினைக்கிறாரு. நம்ம எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு.
அவர் அப்படிதான்ப்பா. அவரால நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பாரு. கஷ்டத்தை பகிர்ந்துக்கவே மாட்டாரு. நீ வளர்ந்து பெரியவனானதும் மனசுல இருக்கிற பாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு வராருப்பா.
அவர் எதுவும் வருத்தப்பட வேணான்னு சொல்லுங்க. நான் ஊர் தலைவர் வீட்டுக்கு போயிட்டு வரேன். இப்படி சொல்லி ராமு ஊர் தலைவர் வீட்டுக்கு போனான். வானம் மேகமூட்டத்தோட காணப்பட்டுச்சு. மழை எப்போ வேணாலும் கொட்டுறதுக்கு தயாரா இருந்தது. இதெல்லாம் பாக்குறப்போ ராமுவுக்கு தான் அப்பா சொன்னது உண்மையோன்னு தோணுச்சு. இப்படி நடந்து போயிட்டு இருக்கிறப்போ தான் அப்பா சொன்னதையே நினைச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தான். ஊர் தலைவர் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். வணக்கம் தலைவரே. ஆ வணக்கம் வணக்கம். என்ன ராமு, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க, என்ன விஷயம்? இன்னும் 2 நாள்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் பேசலான்னு வந்தேன். ஏற்கனவே எனக்கு அரசு அதிகாரிங்க கிட்டேந்து விஷயம் தெரிய வந்தது. இந்த தடவை மழை வெளுத்து வாங்க போகுது. ஊர் மக்களையெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்க சொல்லணும். அதே மாதிரி ஒரு ஒரு வாரத்துக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக சொல்லணும். நம்ம ஊர் இருக்கிறது தாழ்வான பகுதியில, ஊரே மூழ்கி போறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. நானே ஊருக்குள்ள வந்து இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா இங்க நிலைமை கொஞ்சம் சரியில்லாததால நானும் என்னோட அத்தை வீட்டுக்கு கிளம்புறேன். 2 வாரம் கழிச்சு தான் வருவேன். நீ போய் எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லிடு. சரிங்க ஐயா. இப்படி சொல்லிட்டு ராமு ஊருக்குள்ள வந்தான். வர வழியில ஊர் தலைவர் சொன்னதையே யோசிச்சுக்கிட்டு வந்தான். இப்போ ராமு மனசுல மழைய பத்தியோ புயலை பத்தியோ நினைப்பு இல்ல. ஆனா தன்னோட ஊர் மக்களை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு நல்ல யோசனை வந்தது.
ஊர்ல இருந்தவங்க எல்லாரையும் கூப்பிட்டு தான் மனசுல பட்டதை சொன்னான். அங்க ராமுவோட அப்பா தேவேந்திரன், அம்மா சாவித்திரியும் வந்தாங்க. இங்க பாருங்க, புயல் வரப்போகுதாம். நம்ம ஊரு தாழ்வான பகுதியில் இருக்கிறதால மூழ்கி போற ஆபத்து இருக்கு. ஊர் தலைவரும் ஊரை விட்டே போக போறாராம். 2 வாரம் கழிச்சு தான் வருவாராம். அப்படியா? என்னடா நீ சொல்றது? நம்ம ஊர்ல இருந்து திருடங்க மாதிரி ஊரை விட்டே போகணுமா? வாழ்வோ சாவோ அது இதே ஊர்ல தான். அது மட்டும் இல்லாம ஊரை விட்டு போகணுன்ற எண்ணமே இல்ல. ஐயோ அப்பா, நான் அப்படி சொல்லலப்பா. ஊரை விட்டுட்டு போகணும்னு சொல்லல. நம்ம ஊர் எல்லையில ஒரு பெரிய மலை இருக்குல்ல, நம்ம எல்லாரும் அந்த மலை மேல போய் இருப்போம்னு சொல்றேன். மழை விட்டதும் அங்கேருந்து கிளம்பி வந்து நம்ம வீட்டுல இருக்கலாம். அப்போ யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்படி ராமு சொன்னதும் எல்லாரும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. மலை மேல இருக்கிறதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் செஞ்சாங்க. சொல்லி வச்ச மாதிரியே பயங்கரமான மழை பெஞ்சுது. ஊரே வெள்ள காடாச்சு. தாழ்வான பகுதியில் இருந்ததால வீடெல்லாம் மழை வெள்ளத்துல முழுகுச்சு. மலை மேல இருந்து ராமு ஊர் மக்கள் எல்லாம் தங்களோட வீடை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஒரு வாரம் ஆனதும் மழை மெதுவா குறைஞ்சுது. மழை நின்னதும் மலை மேல இருந்து எல்லாரும் கீழே வந்து அவங்க அவங்க வீட்டுக்கு போனாங்க. அந்த நேரம் அந்த ஊர் தலைவர் அவங்க கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சாரு. இங்க பாருங்க, நீங்கெல்லாம் உயிருக்காக போராடி இருக்கீங்க. நான் உயர் அதிகாரிக கிட்ட பேசுறேன். யாருக்கும் எந்த நஷ்டமும் வராம நான் பாத்துக்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க. என்னங்கய்யா ஊர் தலைவரே, எங்களை பயப்படாதீங்கன்னு நீங்களே பதட்டத்தோட சொல்றீங்க? உங்களுக்கு ஏதாவது பயமா இருக்கா என்ன? அப்பா, என்ன இப்படி பேசுறீங்க? தலைவர் சொல்றது ஒழுங்கா கேளுங்க. இங்க பாரு தேவேந்திரா, கொஞ்சம் பெரியவன்னு மரியாதை கொடுத்து பேசு. ரொம்ப யோசிக்காத. உன் மகன் ஒன்னும் பண்ணல. ராமு ஏதோ பெருசா பண்ணிடுவான்னு நினைச்சிடாதீங்க. என்னய்யா, என்ன இப்படி பேசுறீங்க? மழை வெள்ளத்துல எங்க நிலம்னா நாசமா போச்சு. இப்ப எங்களுக்கு வேற வழியே இல்லை. எங்களை யார் காப்பாத்துவா? எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணுன்ற எண்ணம் இருக்கா உங்களுக்கு? இல்லைன்னா இப்படியே எங்களோட வாய் அடைச்சிட்டு இருப்பீங்களா? தேவேந்திர இப்படி கோபத்தோட பேசினதால ஊர் தலைவருக்கு பயம் வந்தது. மெதுவா அங்கேருந்து கிளம்பிடணும்னு நினைச்சாரு. இங்க பாருங்க, கவலைப்படாதீங்க. இந்த முறை இல்லைனாலும் அடுத்த வருஷம் நல்ல விளைச்சல் இருக்கும். இந்த வருஷம் அறுவடையை பத்தி மறந்துருங்க. எனக்கு இன்னொரு மீட்டிங் இருக்கு, நான் கிளம்புறேன். இப்படி சொல்லி ஊர் தலைவர் மெதுவா அங்கேருந்து கிளம்பிட்டாரு. ஊர் தலைவர் அங்கேருந்து கிளம்பிட்டதும் ராமு தன்னோட ஊர் மக்களை பத்தி யோசிச்சான். வயல்லாம் நாசமா போன விவசாயிகளோட கண்ணில் கஷ்டத்தை பார்த்தான். அப்பதான் ராமுவுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. ஊர் மக்கள் கிட்டெல்லாம் அந்த யோசனைய பத்தி பேசினான்.
இங்க பாருங்க, நீங்க எல்லாம் ரொம்ப வருத்தத்துல இருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். வயலெல்லாம் நாசமா போச்சு. மறுபடியும் விளைச்சல் பண்றதுக்கு ரொம்ப நேரமாகும். இனிமே நம்ம எப்படி பொழைக்க போறோன்றது கூட நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. தயவு செஞ்சு என் பேச்ச கேளுங்க. புயல் மழை ரொம்ப அதிகமா பேஞ்சுது. நம்ம ஊரை சுத்தி இருக்கிற ஆறு, குளம், கொட்டை இதெல்லாம் நிறைஞ்சிருச்சு. அதனால இப்போ நம்ம காய்கறி விளைச்சல் பண்ணுவோம். தண்ணியும் நம்ம கிட்ட அதிகமா இருக்கிறதால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒரு மாசத்திலேயே கீரையெல்லாம் விளைஞ்சிடும். அதை வித்து நம்ம சம்பாதிக்கலாம். அதே மாதிரி காய்கறிகள் கூட ஒரு மாசம் 2 மாசத்துல விளைஞ்சிரும். அதையும் நம்மளால விற்க முடியும். நமக்கு தேவையான பயிர்களை விளைவிக்கிற வரைக்கும் இதையெல்லாம் விளைச்சல் பண்ணி கொஞ்சம் சம்பாதிக்கவும் முடியும். இதனால நம்ம குடும்பம் 2 வேளையாவது சாப்பிட முடியும். நமக்கும் மனதைரியம் வரும். நீங்கெல்லாம் என்ன சொல்றீங்க? ராமு சொன்ன விஷயத்த அவ்வளவு நேரம் வருத்தத்தோட இருந்தவங்க எல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ராமு சொன்ன மாதிரியே தங்களோட நிலத்துல காய்கறிகள், கீரையெல்லாம் விளைச்சல் பண்ணாங்க. பூக்களையும் வளர்த்தாங்க. ஒரு மாசத்திலேயே கீரைகள், காய்கறிகள், பூவெல்லாம் விளைச்சல் பண்ணாங்க. இது எல்லாத்தையும் பட்டணத்துக்கு கொண்டு போய் வித்து கை நிறைய சம்பாதிச்சாங்க. அந்த ஊர்ல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்கள பார்க்கறதுக்கு அந்த ஊருக்கு கலெக்டர் வந்தாரு. ஊரை பார்த்து ஆச்சரியப்பட்டாரு. எல்லாரும் ராமுவை பத்தி சொன்னாங்க. மழை வெள்ளத்தால நிறைய ஊரு நாசமா போச்சு. விவசாய நஷ்டம் ஏற்பட்டு நிறைய விவசாயிகள் தற்கொலையும் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா உங்க ஊர் மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லாம சமாளிச்சிருக்கீங்க. ராமுவை பத்தி கேள்விப்பட்டேன். உண்மையாவே ரொம்ப பெரிய வேலைய பார்த்திருக்கான். தேவேந்திரா, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஒரு நல்ல மகனை பெத்தெடுத்திருக்கீங்க. இங்க பாருங்க தம்பி, அந்த திருட்டு ஊர் தலைவன் எங்க ஊர்ல இருக்கிறது ஒரு பிரயோஜனமும் இல்ல. என் பையன் பொழைக்க தெரிஞ்சவன். அதனால தான் நாங்கெல்லாம் பொழைச்சிருக்கோம். ஊரும் நல்லா இருக்கு. ஏதாவது பிரச்சனை வந்தா நான் ரொம்ப பயந்துருவேன். அந்த ஊர் தலைவன் கூட ஊருக்கு ஒரு பிரச்சனைன்றப்போ ஊரை விட்டே ஓடி போயிட்டான். ஆனா என் மகன் அப்படி இல்லை. பிரச்சனை வர்றப்போ அதுல கண்டிப்பா ஒரு முடிவை தேடுவான். அவன் பொழைக்க தெரிஞ்சதா இருந்ததால அப்படி யோசிச்சிருக்கான். இது எனக்கு ரொம்ப பெருமையை சேர்க்குதுங்க ஐயா. தேவேந்திரன் சொன்னதெல்லாம் கேட்ட அந்த ஊர் கலெக்டர் ஒரு நல்ல முடிவை எடுத்தாரு. இந்த ஊர் தலைவனா இருக்கிறதுக்கான எல்லா தகுதியும் ராமு கிட்ட இருக்கு. உங்க எல்லாரோடைய அனுமதியோடையும் ராமுவையே இந்த ஊர் தலைவனா ஆக்குறேன்.
ஐயா, நான் எப்படிங்க ஐயா? நீதான் ஊர் தலைவர் போஸ்டுக்கு சரியான ஆள் ராமு. புயல் வந்தப்போ இப்ப இருக்கிற ஊர் தலைவன் ஊரை விட்டே ஓடிட்டான். ஆனா நீ ஊர் மக்களையெல்லாம் மலை மேல கொண்டு போய் காப்பாத்திருக்க. வயல்ல விளைஞ்சிருந்ததெல்லாம் நாசமா போனப்போ காய்கறிகள் கீரையெல்லாம் விளைச்சல் பண்ண சொன்ன. இது எவ்வளோ பெரிய முடிவு தெரியுமா? பொழைக்க தெரிஞ்சவன் ஒவ்வொரு பிரச்சனையிலையும் தீர்வை காணுவான். பொழைக்க தெரியாதவன் ஒவ்வொரு தீர்வுலையும் பிரச்சனைய பார்ப்பான். நீ பொழைக்க தெரிஞ்சவன், நீதான் இந்த ஊருக்கே ஊர் தலைவன். கலெக்டர் சொன்னதை கேட்ட ராமு, தேவேந்திரன், சாவித்ரி, ஊர் மக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாம் ராமுக்கு கரகோஷம் இட்டாங்க. அப்பத்துல இருந்து ராமு அந்த ஊருக்கே தலைவனா மாறினான். எல்லாரையும் சந்தோஷமா வாழ வச்சான். எந்த பிரச்சனையும் வரவிடாம, எந்த கஷ்டமும் இல்லாம பார்த்துக்கிட்டு தன்னோட அப்பா அம்மாவோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தான். இது இவங்க கதை, பொழைக்க தெரிஞ்சவன். இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.